எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோ வாயிலாக நாம் காணக்கூடிய ஜோதிட விளக்கம் என்பது வழக்கம் போல திரு குமார்ஐயர் அவர்கள் அவருடைய பாணியில் அவருடைய பொறாமை குணத்தை வெளிப்படுத்துவதற்காக நான் ஆசானாக கருதக்கூடிய மதிப்புக்குரிய ஆதித்யா குருஜி அவர்களுடைய வீடியோ விளக்கத்தையும் அவருடைய கோல்டன் ரூல்ஸான சுபத்துவம் பாவத்துவ சூட்சும கோட்பாட்டை கீழ்த்தரமாக பேசி அவரை இழிவுபடுத்த வேண்டும் என்ற நோக்கத்திலே ஒவ்வொரு வீடியோவாக அவருடைய சேனலில் பதிவு செய்து வருகிறார். நாம் யாவரும் பார்த்திருப்போம். அவ்வாறு கூறக்கூடிய அமைப்பிலே இந்த ஜாதகத்தினுடைய வீடியோ வாயிலாக அவர் விளக்கம் கூறியிருப்பது, மதிப்புக்குரிய ஆதித்யா குருஜி அவர்கள் இந்த ஜாதக அமைப்பிற்கு அவருடைய சுபத்துவ பாவத்துவ கோட்பாட்டின் விதியின்படி இவருக்கு எந்த ஒரு வேலையும் கிடைக்காது, அரசு வேலைக்கு லாயக்கற்றவர், அரசு வேலை உங்களுக்கு சந்தர்ப்ப சூழ்நிலை இல்லை. ஆனால் நான் கூறக்கூடிய பாரம்பரிய முறையில் திரு குமாராய் அவர்கள் கூறிய விதியின்படி அவருக்கு நூறு சதவீத வேலை வாய்ப்பு இருக்கிறது, வேலையும் கிடைத்திருக்கிறது. அதனால் இது போன்ற ஜாதக அமைப்பை பெற்றவரிடம் அதிகமான தொகையை வாங்கி கொண்டு அவரை ஒரு வேலை கிடைக்கக்கூடிய நபரை வந்து எதிர்மறையாக்கி அவருடைய வாழ்க்கைக்கு துரோகம் செய்துவிட்டார் என்று இவர் கூறியிருக்கிறார். சரி, இந்த ஜாதக அமைப்பை இந்த ஜாதக அமைப்பில் உள்ள கிரக நிலையை ஒரு சாதாரண எளிய ஒரு நபர் கூட, நான் கூறுவது மதிப்புக்குரிய ஆதித்யா குருஜினுடைய வீடியோ பார்ப்பவர்கள், ஆர்வலர்கள், ஜோதிடர்கள், பல ஆண்டுகள் தொழில்முறை ஜோதிடம் பண்ணக்கூடியவர்கள் கூட, இல்லத்தரசிகள் கூட இந்த கிரக அமைப்பு நிலையை எளிதாக புரிந்து கொள்ள முடியும், எந்த அளவுக்கு சுபத்துவ பாவத்து நிலையில் இருக்கிறது என்பதை. ஸோ இதை நாம் தெரிந்து கொள்வோம். திரு குமாராய் அவர்கள் இந்த ஜாதகத்துக்கு நேரம் தேதியெல்லாம் குறிப்பிடப்படவில்லை. அவர் கூறிய விளக்கத்தின்படியே பார்ப்போம். இவர் kumba laknamஆகி ரெண்டாம் இடத்துல ராகு, மூன்றில் செவ்வாய், ஆறாம் இடத்துல சனி, எட்டில் கேது, ஒம்போதில் குரு, பத்தாம் இடத்துல சூரியன் புதன், பதினொன்றில் சுக்கிரன் சந்திரன். இந்த நிலையமைப்பில் ஒவ்வொரு கிரகத்தினுடைய ஸ்தான பலத்தை பார்ப்போம். லக்னாதிபதி என்று சொல்லக்கூடியவர் ஆறாம் இடத்துல மறைந்து அதற்கு வீடு கொடுத்த சந்திரன் மறைமுகமாக குரு சுக்கிரனுடைய பரிவர்த்தனையில் சுபத்துவமாகி வளர்பிறையாக இருப்பதனால லக்னாதிபதிக்கு மறைமுகமாக சுபத்துவ நிலை இருக்கிறது. லக்னாதிபதி பாவராக இருக்கும் பட்சத்தில் மூணு ஆறு பத்து பதினொன்று உபஜயஸ்தானத்தில் இருப்பது மிகப்பெரிய ஒரு நல்ல அமைப்பு. இந்த லக்னத்திற்கு கடக சிம்மம் பகைவிடாக இருந்தால் கூட அது லக்னாதிபதியாகி ஒரு பாவக்கிரகமாகி கேந்திரத்தில் இருந்தாலோ இந்த மாதிரி ஆறாம் இடத்துல மறைந்து அதற்கு வீடு கொடுத்தவர் வளர்பிறையாகி சுபத்துவமாக இருக்கும்போது மிக ஒரு உன்னதமான அமைப்பு என்பதை இங்கே காட்டுகிறது. இரண்டாம் இடத்திலே ராகு இருந்தால் கூட அது குருவோட வீடு, ஓரளவுக்கு சுபத்துவம் என்றே எடுத்துக்கொள்ளலாம். மூன்றாம் இடத்தில் இந்த கும்ப லக்கணத்திற்கு ஒரு தீய நிலை கொடுக்கக்கூடிய கிரகமாக இருந்தாலும் கூட அவர் மூன்றாம் இடத்துல ஆட்சியாக இருக்கிறார், குருவோட பார்வையை பெற்றிருக்கிறார். இந்த மேச விருச்சிக லக்கணத்தை வந்து அந்த இடத்துல ஆட்சியாக இருப்பவர் வந்து எட்டுக்கு ஆறில் மறந்து ஆட்சியாகிறார் என்று சொல்லலாம். விருச்சில் இருக்கும்போது ஆறுக்கு எட்டில் மறந்து ஆட்சியாளர் என்று சொல்லுவோம். ஸோ இந்த அமைப்பில் இது ஒரு பாவக்கிரகம் செவ்வாய் மூணு ஆறு பத்து என்ற உப ஸ்தானத்திலிருந்து குருவோட பார்வை பெற்றிருப்பது மிகச்சிறப்பு. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்துல கேது. கேது வந்து சுக்கிரனுடைய அணி லக்கணத்திற்கு நன்மை செய்யக்கூடியவர் இல்லை. அவர் எட்டாம் இடத்துல மறைவது ஒரு வகையில் நன்மை தான். ஒன்பதாம் இடத்துல வந்து அதாவது சுபர்கள் கோடத்திலும் பாவர்கள் கேந்திரத்தில் இருக்க வேண்டும் என்ற அமைப்பின் அடிப்படையில் அவயோகர்கள் மூணு ஆறு பத்து பதினொன்று உபஜயஸ்தானத்தில் இருக்க வேண்டும் என்ற விதிமுறை அமைப்பின்படி இங்கே குரு இரண்டு பதினொன்றாம் அதிபதிக்குரிய ஆதிபத்திய விசேஷம் இல்லாவிட்டாலும் ஒரு சுபக்கிரகமான குரு ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்தில் இருப்பது அது இந்த லக்கணத்திற்கு ராஜயோக அமைப்பை கொடுக்கக்கூடிய சுக்கிரனோடு பரிவர்த்தனையாகி இந்த அமைப்பில் இருப்பது மிகப்பெரிய உன்னதமான அமைப்பு. சரிங்களா? அடுத்து பத்தாம் இடத்துல ஏழாம் அதிபதி அதற்கு கேந்திரமாகி ஒரு ஸ்தானபல வலிமையோட வீடு கொடுத்த ஒரு ஆட்சி பெற்ற நிலையில் திக்பல அமைப்பில் இருப்பது அதீதமான ஒரு அமைப்பு. சந்திரன் சுக்கிரன் ஏற்கனவே சொல்லிருக்கிற வளர்பறையாகி குருச்சுக்கிர பருவத்தில் குரு வீட்டிலே அமைந்திருப்பது கூடுதல் அமைப்பு. ஆக இந்த ஜாதகத்தில் எல்லா கிரகமுமே வந்து சுபத்துவ பாவத்துவ சூட்சும கோட்பாட்டின் அடிப்படையில் இருக்கின்றது. இந்த நிலையில் இருக்கக்கூடிய ஒரு ஜாதகத்தை athitya guruji அவர்கள் தவறுதலான கண்ணோட்டத்தோடு பதில் கூறி அந்த வாடிக்கையாளருக்கு குறிப்பிட்ட தொகையை வாங்கி அவரை ஏமாற்றி விட்டார், இப்படிப்பட்ட ஒரு நிலையில் தான் இவர் இருக்கிறார் என்று கீழ்த்தரமாக athitya guruji அவர்களை பேசி வீடியோ பதிவிடுகிறார். இதில் அவருடைய விதியினுடைய கோட்பாடு நூறு சதவீதம் இருக்குங்க. எப்படி அவருக்கு அரசு வேலை கிடைக்க முடியாமல் இருக்கும்? சிம்மம் சிம்மாதிபதி வலுப்புறம் என்ற ஒரு அமைப்பில் சிம்மத்திற்கு எந்த ஒரு தீயக்கோளுடைய பார்வையும் கிடையாது. சிம்மாதிபதி பத்தாம் இடத்தில் திக்பலம் பெற்று வீடு கொடுத்த ஒரு ஆட்சி பெற்றிருப்பது, அதற்கு குரு பார்வை இருப்பது மிகப்பெரிய அமைப்பு. சனி பார்வை பத்தாம் பார்வையாக இருந்தால் கூட செவ்வாய்க்கு அது லக்னாதிபதியினுடைய பார்வை, அப்படித்தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த லக்கணத்திற்கு ஐந்து ஒன்பதாம் இடம் மிகச் சிறப்பாக இருக்கிறது. ஒரு லக்கணத்தினுடைய ஜாதகருக்கு அவருடைய லக்கணப்படி ஐந்து ஒன்பது என்பது இரண்டு தோற்கைகள், இரண்டு வலிமை பெற வேண்டும். இங்கு ஐந்தாம் இடத்திற்கு குரு பார்வை, ஒன்பதாம் இடத்துல குருவே இருக்கிறார். மறைமுக பரிவரி பரிவர்த்தனை பெற்று சுக்கிரனுடைய பார்வையும் ஐந்தாம் இடத்திற்கு, குருவோட பார்வை ஐந்தாம் இடத்திற்கு. அப்போ இவருடைய லக்ன விதிப்படி ஐந்து ஒம்பது மிக மிக பிரகாசமாக இருக்கிறது. ஸோ இப்படிப்பட்ட ஜாதகர் வந்து அரசு வழியில் நல்ல நிலையில் தான் இருக்கணும். வாழ்க்கையே மிக சிறப்பாக இருக்கும். இது ராஜயோக அமைப்பு பெற்ற நல்ல ஜாதகம். இதற்கு ஆதிபத்திய விசேஷம் இல்லாத ஒரு தசைன்னா சந்திர தசையோ சூரிய திசையோ வந்தாலும் பகை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான். ஆனால் கிரகநிலை ஸ்தானபல அமைப்பை பார்ப்பதும் மிக நன்றாக இருக்கிறது. ஸோ அதனால் இந்த ஜாதக அமைப்பின்படி எல்லா பாவங்களுமே சுவத்துவ பாவத்துவ சூட்சுமல் கோட்பாட்டுப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் மதிப்புக்குரிய ஆதித்யா குருஜி அவர்கள் தவறுதலாக கூறுகிறார் என்பதை இவர் நிரூபணம் செய்ய வேண்டும். அவர் கூறிய வீடியோ விளக்கத்தை கொடுக்கலாம். அவர் கூறிய வீடியோ விளக்கத்தை இவர் பதிவிட்டு வெளிப்படுத்தியிருந்தால் உண்மையிலே எல்லோரும் ஏற்றுக்கொள்வோம். அதற்கு மாறாக இவர் ஒரு ஜாதகத்தை காட்டி இந்த மாதிரி வாடிக்கையாளர் ஏமாந்து விட்டார் என்று ஆதித்யா குருஜி அவர்களை மனம் போல போக்கில் இவருடைய பொறாமை குணத்தை வெளிப்படுத்துவதற்காக கீழ்த்தரமாக பேசுவதை என்னை போன்றவர்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதற்காகத்தான் இங்கே இதை பதிவு செய்கிறேன். உண்மையிலே திருக்குமார் ஐயர் அவர்களே அவருடைய வீடியோ விளக்கத்தை பதிவு பண்ணுங்க. அவருடைய சீடர் இருக்கக்கூடிய, அவரை ஃபாலோ பண்ணக்கூடிய லட்சக்கணக்கான ஆயிரக்கணக்கான பேர் இந்த ஜாதக அமைப்பின்படி இருக்கக்கூடியதற்கு அவர் மாறாக கூறியிருப்பார் என்றால் உண்மையிலே நீங்கள் கூறுவதை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். ஆக நீங்கள் கூறக்கூடிய அந்த பாரம்பரிய விதியோ உங்களுக்கு தெரிந்த அமைப்பு கூட இங்கே சரியாக இருந்தால் அவருக்கு வேலை கிடைத்தாலும் சரி, மதிப்புக்குரிய ஆதித்யா குருஜி அவருடைய கோல்டன் ரூல்ஸ் படி தான் இங்கே வேலை கிடைத்தது என்பதும் நூறு சதவீதம் காட்டுகிறது. அவர் மாறாக கூறுகிறார் உங்கள் எண்ணப்படி. ஆனால் அவரை ஃபாலோ பண்ணக்கூடிய தொடரக்கூடிய பின்பற்றாளர்கள் மிக தெளிவாக இருக்கிறோம். நூற்றுக்கு நூறு சதவீதத்துக்கு மேலாக இந்த ஜாதக அமைப்பு நன்றாகவே இருக்கிறது. அதனால் இனிமேல் நீங்கள் அவரை பற்றிய வீடியோ போட்டாலும் மிக தெளிவாக புரிதலோடு அவர் கூறக்கூடிய அந்த பதிவை எடுத்து காட்டி விளக்கமாக போடுங்கள். எல்லோருக்கும் மிக நன்றாக இருக்கும். ஜோதிடத்துறை வளர்வதற்கும் ஒரு முக்கியமான ஒரு பொக்கிஷத்தை நீங்கள் கொடுப்பதற்கான வாய்ப்பாக இருக்கும். நன்றி.